ECTRA T V வழங்கும் commodity சந்தை. குறிப்பாக இப்போ நம்ம copper இன்னைக்கு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். காப்பரோட பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே அது டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நான் ஏற்கனவே தொடர்ந்து போன வியாழக்கிழமைக்கு முந்தின வியாழக்கிழமையில சொல்லும்போது இந்த இடம் குறிப்பா த்ரீ நைன்டி டூ உடைக்கும் போது கணிசமான இறக்கம் வரும்னு சொன்னேன். அந்த support லைன் ரெசிஸ்டன்ஸா மாறும்னு சொன்னோம். இறக்கமும் வந்தது, ஏறும்போது அங்கே தடுக்கவும் பட்டது. தற்போது இறங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல இறக்கத்திற்கு பிறகு எல்லாமே வந்து ஒரு லோ டாப் ஃபார்மேஷன்ஸ் தான். இங்க மட்டும் ஒரு ஹேமர் ஃபார்ம் ஆகி இந்த இறக்கத்தை தடுத்திருக்கு. இதுதான் ஒரு வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன் காப்பரை பொறுத்த வரைக்கும். அப்போ copper அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய அடுத்த கட்ட க்ளோசஸ்ட் resistance லெவல் அப்படின்றத சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லெவல் இப்போ three eighty six or three eighty six off இந்த எல்லையை உடைச்சிடுச்சு அப்படின்னா மேல ஒரு அஞ்சாறு ரூபா கிடைக்கும். இந்த த்ரீ நைன்டி டூ உடைக்கும் போது பெரிய அளவில் ரிபவுண்ட் ஆகும். இதான் நம்ம ஒரு வியூவா வச்சுக்கணும். இப்போதைக்கு ஒரு வீக்னஸ்ல தான் இருக்கு. இப்போதைக்கு நம்ம யாரா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரெசிஸ்டன்ஸை தாண்டாத வரைக்கும் நம்ம செல்லர் சைடில் தான் இருப்போம். அந்த த்ரீ எயிட்டி சிக்ஸை தாண்டாவது நம்ம பையரா மாறலாம். அது வரைக்கும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்காக நான் என்ன அவளி சார்ட் மாத்தி பார்க்கறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவளி சார்ட்டை பொறுத்த மட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா நான் இதை லைன் சார்ட்டா கூட மாத்தி காட்டுறேன். இந்த இடத்துல லைன் சார்ட்டா பார்க்கும் பொழுது ஏறக்குறைய முக்கியமான இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு இங்க resistance இல்லையா, இது வந்து ஸ்ட்ராங் resistance ஜோனா மாறி இருக்கும். அப்போ இந்த கேண்டலையும் கணக்குல எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் தள்ளி வரும். அதனுடைய வாலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஷேடோ. அப்போ three eighty five off three eighty six தான் resistance லெவலா இருக்கு. அதை தாண்டறதுக்கு சிரமப்படுது. தாண்டிச்சு நம்ம பையரா மாறிக்கலாம். Okay, three eighty five half அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி என்னுடைய support ஜோன் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த இந்த எல்லை முப்பது three eighty half. Okay, three eighty five half, three eighty half இதுதான் முக்கியமான ஜோன். இந்த ஜோன்ல எந்த பக்கம் உடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அந்த பக்கம் ஈடுபடலாம். ஆக கா காப்பரை பொறுத்த வரைக்கும் support நான் த்ரீ எயிட்டி ஹாஃப் சொன்னேன், த்ரீ எயிட்டி ஒன்னு கூட வச்சுக்கலாம். அந்த பக்கம் three eighty five half resistance three eighty சிக்ஸை கூட வச்சுக்கலாம். அஞ்சு ரூபாய்க்கு தப்பு கிடையாது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டும். ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு வியாபாரம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா பார்க்கிறோம்.